ஹலோ மக்களே! Welcome to Comfycook comfylifestyle. இன்னைக்கு எங்கள் ஏரியா பீப்புள்ஸோட ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணலாம். பொங்கல் ஹாலிடேஸ் இருக்குது, எல்லாருமே ஃப்ரீயாக இருந்தோம்னு சொல்லிட்டு, சரி ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். ஒரு 20 to 22 members கிட்ட நாங்கள் வந்து அன்றைக்கி கிளம்பியிருந்தோம். எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேரூர் மாதம்பட்டி தாண்டி சித்திரை சாவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணைக்கட்டு இருக்குது. இது எக்ஸாக்டாக உக்கடத்துலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர்ஸில் தான் இந்த அணைக்கட்டு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப ஆவலோட போனோம். அங்கே போய் பார்த்தா கண்ணு கெட்டுற தூரம் வரை எங்கேயும் தண்ணி தெரில. ஒரு ஓரத்தில் மட்டும் கொஞ்சமாக வடிஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் நீங்கள் தண்ணி இருக்கிறப்போ இந்த பிளேஸ்க்கு போனீங்கன்னா ஒர்த்துன்னு சொல்லலாம். அவ்வளோ நல்லா இருக்கும்னு சொன்னாங்க அங்கே இருக்கிறவங்க வந்து. சரின்னு சொல்லிட்டு வந்த வழியை பார்த்து நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாம் யோசிச்சுட்டு, நம்ம கோயம்புத்தூர்லையா போகிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கோவை குற்றாலம் இருக்குது, அங்கே போகலாம், அது வந்து இங்கேருந்து ஒரு 16 கிலோமீட்டர்ஸில் அது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால வண்டியை வந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக கோவை குற்றாலத்துக்கு விட்டாச்சு. அங்கே போனால் கொஞ்சம் நஞ்ச கூட்டம் இல்லைங்க, அவ்வளோ கூட்டம். பொங்கல் ஹாலிடேஸ் அப்படின்றதுனால மொத்த மக்கள் கூட்டமும் அங்கே தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட டிக்கெட் கவுண்டர்லேயே ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆச்சு டிக்கெட் எடுத்துகிட்டு வர்றதுக்கு. அந்தளவு கூட்டம் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம திரும்ப இங்கே இருந்தெல்லாம் எங்கேயும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது பிளானை. நம்ம ஒரே தான் இங்கேயே என்ன கூட்டமாக இருந்தாலும் நம்ம போய் இன்னைக்கு குற்றாலத்தில் குளிக்கிறோம் அப்படின்ற மாதிரி போயிட்டோம். அவங்க அங்கே டிக்கெட்ஸ் எடுக்கிற கேப்பில் இங்கே வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் இருந்துச்சு. அங்கே போய் பசங்க எல்லாமே விளாண்டுட்டு இருந்தாங்க. மங்கீஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ள நம்ம இங்கே கொஞ்சம் விளாண்டுட்டு இருக்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே வந்து ட்ரீ ஹவுஸ் ஆல்சோ இருக்குது, ஸ்டே பண்ணுற மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் ஆல்சோ இங்கே இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் அதில் உங்களுக்கு ஒரு கிளிப்பாக கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 60 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் வெஹிக்கிள் 4 வீலர்ஸ்க்கு வந்து 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோ கூட்டம் இங்கேருந்து அங்கே வர நிற்கிது க்யூ. எதுக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம அவங்க வந்து அங்கே அவங்களோட வேன் பஸ் வச்சுருப்பாங்க. அதில் தான் நம்மளை போய் மேலே போய் அவங்க ட்ராப் பண்ணிட்டு வருவாங்க. அதுக்கு தான் இந்த கூட்டம். இங்கேயுமே நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட நின்றோம். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் வேன் எங்களுக்கு வந்தது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏறி கிளம்பிட்டோம். போகிற வழியில் அந்த வியூ பார்க்க அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த மிஸ்ட்லாம் இறங்கி அந்த ட்ரீஸ், ஒரு ஒரு ட்ரீஸும் அவ்வளோ டாலாக இருந்தது. அவ்வளோ தேக்கு மரம் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த வியூ பார்க்குறதுக்கே. கொஞ்சம் தூரத்துலேயே வந்து அவங்க நம்மளை வந்து இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து நம்ம வந்து ஒரு 1 கிலோமீட்டர் கிட்ட நடக்கணும். ஒரு 900 மீட்டர் வந்து நீங்கள் நடக்கணும் அப்படின்னு போட்டுருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்து அனிமல்ஸோட நடமாட்டமும் இருக்கும். அதனால் நம்ம இந்த சைடு அந்த பக்கம்லாம் எங்கிட்டு போகாமல் நேராக பார்த்து மட்டும் நடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. நம்ம கண்டிப்பாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்புறம் இங்கே வந்து ஒரு இந்த குற்றாலத்தோட வாட்ச் டவர் இது வந்து இங்கே ஏறி நம்ம அந்த வியூ பார்க்குறதுக்குமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு ஃபைனலாக அந்த ஃபால்ஸ், அந்த சவுண்ட் அதெல்லாம் கேட்டக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு.
அங்கே குளிக்கிற இடத்துலையுமே ரொம்பவே கூட்டம் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா தண்ணி இருந்துச்சு அன்னைக்கு. என்னதான் கூட்டம் இருந்தாலும் எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அடுத்தடுத்தவங்க மூவ் பண்ணி குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்தடுத்து போனாங்க. அது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லாருமே நாங்கள் சூப்பராக குளித்தோம். அந்த வீடியோவை பாருங்கள்.
கீழே பாருங்க, இறங்கி முடிச்சுக்கலாம். பிரைட் வச்சு வேண்டியதானே இவ்வளோ.
ஒரு 3 மணி நேரம் அந்த தண்ணியிலேருந்து வெளியே வர மனசே இல்லாமல் நல்லா குளித்து என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே பசிச்சிருச்சு. எல்லாருமே சமைச்சு கொண்டு வந்திருந்தோம். ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு சாப்பாடு, வெஜ் புலாவ், சிக்கன் குழம்பு, மட்டன் கிரேவி, ஒயிட் ரைஸ், ரசம், அப்புறம் லெமன் ரைஸ், இந்த மாதிரி எல்லாருமே ஒன்று ஒன்று செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வியூவோடு உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அன்னைக்கு. நல்லா என்ஜாய் பண்ணோம் எல்லாருமே.
ரோட்டை விட்டு கீழே எல்லாம் டூரிஸ்ட் ஏரியாமா, ரோட்டை விட்டு கீழே இறங்குங்க.
சாப்பிட்டுட்டு ஃபைனலாக நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வர வழியிலேயும் சரி டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடாலே ஒரு இடத்துல நிறுத்தி டீ, பாதாம் பால், காஃபி, மில்க் எல்லாருமே குடிச்சிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு அன்றைக்கி கிளம்பிட்டோம். ஃபைனலாக அன்றைக்கி நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. எல்லாருமே நல்லா ஹாப்பியாக இருந்தாச்சு. சரி அதுக்கு வந்து கண்டிப்பாக திருஷ்டின்னு ஒன்று கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் திருஷ்டியும் கழிச்சாச்சு. இந்த ட்ரிப் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. செகண்ட் ட்ரிப் நாங்கள் பிளான் பண்ணிவிட்டு அதையுமே நான் ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.